நான் ஒரு பர்கர் வேண்டும் என்று முடிவு செய்தேன். தயவு செய்து அதை தயாரிக்கவும்.
நான் அதை எளிதாக கையாள முடியும்.
ஓ சரி சரி, நன்றாக. எனக்கு பட்டி செய்ய சற்று நறுக்கிய மாமிசம் தேவை. மிகவும் சுவையானதை எடுத்து வறுக்கலாம். பார்பி.
இந்த பன்கள் முழு உடலையும் கெடுக்கும். நான் ஆப்பிள் பர்கர் செய்வேன்.
நம் ஓ சரி, ஜேன் இதை விரும்புகிறாள். எனவே நான் இன்னும் சில பொருட்களை சேர்க்கப் போகிறேன். சரி, சில ஊறுகாய்.
அது என்ன? ஐயோ, அருவருப்பு.
நானும் ஒன்றை முயற்சி செய்யலாமா? சரி, அது ஒரு குளிர்ந்த வெள்ளரிக்காயும் சுவையா இருக்குது. நான் எப்பொழுதும் இதை சாப்பிட விரும்புகிறேன். இனி நான் வெறும் ஊறுகாய் மட்டுமே சாப்பிடுவேன். இதை பற்றி ஏன் யாரும் எனக்கு சொல்லவில்லை? இது அற்புதமாக இருக்கிறது. மிகவும் சரி. ஓ சரி, இப்போது அவற்றை பர்கரில் வைக்கப் போகிறோம். மேலும் சுவையான தக்காளி, சில வெங்காயம், சில சீஸ் மற்றும் சாஸ் தேவை. மயோனைஸ் இங்கே நிச்சயமாக வேலை செய்யும். சரி.
உன்னால் என்ன?
உம், எனக்கு தேவையான அனைத்தையும் எடுத்து சமையலுக்கு போகிறேன். அன்னாசி பழம், ஸ்ட்ராபெரி மற்றும் கிவி வெட்டுவோம். நிச்சயமாக சில ஆரஞ்சும்.
பாவம் ஆரோக்கியமான பழம்பர்கரை சாப்பிடுவேன். அதுக்கு பிறகு உங்க உடலுக்கு எதுவும் ஆகாது. பாருங்க, இந்தி அபலாத இருக்கேன்.
ஏன் உன்னால் என்ன? குழம்பல். ஓ இல்ல இல்ல. ஓ சரி சரி, ஏன் சமைக்க வேண்டும்? நான் ஒரு ஆண், அது எனக்காக இல்லை. நான் ஒரு பர்கரை ஆர்டர் செய்யலாம். ஹாய் நண்பர்களே, ஹாய் பார்பி. ஓ ஆம், அது பெரியது. ஜேன் இனி ஒருபோதும் பசிக்க மாட்டாள் என்று நினைக்கிறேன். சரி.
வாவ் வாவ், அது மிகவும் கூலு. அது என்ன? ஹூம், அதை முயற்சிப்போம். ஆஹா பாட்டி, இது ருசியாக இருக்கிறது. ஹூம், அது என்ன? என் பிடித்த பழத்துடன் ஒரு பழ பர்கர் போல தெரிகிறது. அவை மிகவும் சுவையாக இருக்கின்றன. ஆனால் நான் உண்மையில் விரும்பியது அது அல்ல.
இப்போது பெரிய பர்கர் நேரம். உன்னை சுவைத்தால் எப்படி இருக்கும்? ஓ, இது மிகவும் பெரியதும் சுவையானதும். சரி, நான் உன்னை வெற்றியாளராக தேர்வு செய்கிறேன்.
ஓ ஓ குட்டி, நன்றி.
இப்போது எனக்கு ஒரு மில்க் ஷேக் தயார் செய்யுங்கள், தயவு செய்து.
சரி, ஓ சரி, ஆம், நான் அதை செய்ய முடியும். வாவ், அது எனக்கான உணவு. நான் எங்கு தொடங்க போகிறேன் என்று எனக்கு தெரியும். எனது விருப்பமான வெண்ணிலா ஐஸ்கிரீம் ஒரு ஸ்கூப் எனக்கு தேவைப்படும். அதை பிளெண்டரில் போட்டு சில ஸ்ட்ராபெரிகள், சில பால் சேர்க்கிறேன். வாவ், அதை ஊற்ற முடியுமா? பால் எப்படி இருக்கும் என்று நான் பார்த்ததில்லை. ஓ, இதையெல்லாம் கலக்குவோம். இது விரைவில் தயாராகிவிடும்.
இப்போதான் உங்களுக்கு என் கையொப்பம் போட்ட ஆண்களின் மில்க் ஷேக் கேட்ட போகிறேன். நாங்கள் சில கண்ணாடிகளை அணிந்து எங்கள் பிடித்த கருவிகளை எடுக்கிறோம் மற்றும் ஓரியோ உன்னை முழுமையாக நொறுக்க வேண்டும்.
ஓ, என்ன? நான் அதை எப்படி செய்தேன் என்று நீ பார்த்தாயா? ஆம், இப்போது சில சாக்லேட் ஐஸ்கிரீம் பிளெண்டரில் கொஞ்சம் பால். இது மிகவும் வெள்ளையாக இருக்கிறது. ஆஹா, நாம் இதை ஆன் செய்யலாம். ஏ, இது வேலை செய்யவில்லையா?
ஓ ஓ சரி, என்ன இல்லாமல் நீ என்ன செய்வாய்? அது உன்னை ஆச்சரியப்படுத்துகிறதா? நான் ஒரு ஸ்மூத்தி செய்ய ஆரம்பிக்க வேண்டும். நான் ஒரு பரங்கிக்காய் கொண்டு தொடங்குகிறேன். மேல் பகுதியை வெட்டி அதை மிக்சியில போடுகிறேன். இப்போது அது அற்புதமாக இருக்கிறது. எனக்கு ஒரு வாழைப்பழம் வேண்டும். நான் அதை தோல் உரித்து அங்கே வைக்கிறேன் மற்றும் என் வாயில் வைக்கிறேன். சரி, ஓஹோ, ஒன்னு போதுமானது. கொஞ்சம் ஆரஞ்சு. அஃப், அது என்ன? ஓ, என் கண்கள். ஓ ஓ கென், உன் கண்ணீர் துடைக்க ஒரு திசு இருக்கிறது.
நன்றி பாட்டி, உனக்கு வரவேற்பு அழகே. இப்போது நான் எங்கே இருந்தேன்? Orange juice. ஓ, இதையெல்லாம் கலக்குவோம். அருமை.
என் ஸ்மூத்தி நிச்சயமாக தயார். அதை அழகான கண்ணாடியில் ஊற்றி மேலே சில விப்ட் கிரீம். இது மேகங்களைப் போல மென்மையாக உள்ளது. ஆஹா, மேலும் சில சாக்லேட். எனக்கு திரவ சாக்லேட் மிகவும் பிடிக்கும். நுனியை வெட்டுவோம், பின்னர் அலங்கரிக்க தொடங்கலாம். அது அழகாக இருக்கிறது. சிறிய டோனட்டுகளை நினைவூட்டும் இளஞ்சிவப்பு வளையங்களை மறந்தே போனேன். இதோ ஒரு உண்மையான டோனட், கொஞ்சம் பருத்தி மிட்டாய் மற்றும் நிச்சயமாக ஒரு ஸ்ட்ரா.
நான் ஏற்கனவே என் குளிர்ந்த சாக்லேட் ஷேக்கை ஒரு கண்ணாடியில் ஊற்றுகிறேன். முடிந்தது. என் ஸ்மூத்தியும் தயார்.
அதை ஒரு கண்ணாடி குவளையில் ஊற்றுகிறேன். மற்றும் ஜென், வாருங்கள்.
நான் சிறந்ததை தேர்வு செய்வேன். ஹூ, இது சுவாரஸ்யமாக தெரிகிறது மற்றும்
சுவைக்கு மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது. மோசமாக இல்லை.
அது என்ன? ஐயோ, ஏன் இது இவ்வளவு புளிப்பு? நான் புளிப்பு ஷேக் கேட்கல. இதுவே நல்லதா இருக்கும். பார்க்கலாம். ஓ, ஏன் பிடிச்ச டோனட். வாவ், ருசியானது. இந்த ஸ்மூத்தி நிச்சயமா கப் கேக்.
அது ஒரு சுலபமான விஷயம்.
எனக்கும் அது பிடிக்கும்.
எனக்கு உண்மையில தெரியாது. நான் இதுவரை இல்லாத சிறந்த கப் கேக்குகளை செய்ய போகிறேன். முதலில் ஒரு முட்டையுடன் தொடங்க வேண்டும். அது உண்மையில் எளிது. சரி. ஆ, இன்னும் என்ன? ஹே, சரி, பார்க்கலாம். இப்போது நாங்கள் இதையெல்லாம் கலக்கப் போகிறோம்.
இது கடினமா?
கென், உன் முகத்தில் மாவு இருக்கிறது. நான் என் மாவை தயாரிக்கிறேன். இது இளஞ்சிவப்பு, சரியானது. இதை முழுவதும் இதயங்களின் மீது ஊற்றுகிறேன். இப்போது அதை அடுப்புக்கு அனுப்புகிறேன்.
ஓ, சரி. என் கப் கேக்குகள் பாரம்பரியமானவை. ஓ, அது என்ன பொருள்? சாக்லேட் தூள் வடிவில்.
அவள் பயங்கரமாக இருந்தாள். ஓ என் கடவுளே! சரி, இப்போது அதை அச்சுகளில் வைக்கிறோம். அதை சுடுவதற்கு அனுப்புவோம்.
என் இளஞ்சிவப்பு கப் கேக்குகள் தயாராக உள்ளன. மீதமுள்ளது அலங்கரிக்க வேண்டும். அதற்கு எனக்கு சில கிரீம் தேவை. சில மினுமினுக்கும் மின்னல்களை எடு. ஓ, இது மிகவும் அழகாக இருக்கிறது. இது அற்புதமாக உள்ளது.
ஓ, என் கப் கேக்குகள் நல்ல வாசனை வருகிறது. அவற்றை வீட்டில் தயாரித்த வெண்ணிலா பட்டர் கிரீம் கொண்டு அலங்கரிக்க நேரம். சில பேரிகளும் சரியானது. நான் எல்லாம் தயார்.
கென், கென், உன் கப் கேக்குகள்.
ஓ ஓ ஓ இல்லை, அந்த கண்ணாடி என்னை கவனச்சிதறச் செய்தது. இப்போது அதை சரி செய்ய போகிறோம். ஓ சரி.
எல்லாமே மிகவும் குளிர்ச்சியாக இருக்கிறது. உம், அது என்ன? அவை அருவருப்பாக இருக்கின்றன. அதை முயற்சிக்க விரும்பவில்லை. வாவ், இந்த பெர்ரி வகைகள் அருமையாக இருக்கின்றன. மேலும் அவை மிகவும் சுவையாக இருக்கின்றன.
அற்புதம்! என்னை அடுத்ததாக என்ன காத்திருக்கிறது? வாவ், இவை மிகவும் அழகாக இருக்கின்றன. ம்ம், சுவையாக இருக்கின்றன. ஆனால் நான் சிறந்தவற்றை தேர்வு செய்ய வேண்டும். பார்ப்போம். இவையே பாட்டி.
ஓ, இறுதியாக. என்ன? முதற்கட்டத்தில் எதை எதிர்பார்க்கிறோம்? வாவ், இது அனைவரின் பிரியமான பானம், கோகா கோலா. இந்த பெரிய கோலா பாட்ல இந்த சவாலின் வெற்றியாளருக்கு கிடைக்கும். சரி, நேரம் தொடங்கிவிட்டது, போகலாம்.
சரி, என்ன?
ஜேன் முதலில் வேலைக்கு செல்லும் போல் இருக்கிறது. எஃப், இது என்ன? ஹம், எனக்கு தெரிகிறது. இது மண் மண் வடிவமைப்பு. ஒரு உண்மையான கலை. இது மிகுந்த திறமையை தேவைப்படுத்துகிறது. அனைவரும் உண்மையில் குளிர்ச்சியான ஏதாவது செய்ய முடியாது. ஜேனை பாருங்கள், அவள் ஏற்கனவே ஒரு குறிப்பிட்ட வடிவத்தை பெறுகிறாள். அருமை. வாவ், எம்மாவும் நன்றாக செய்கிறாள். இந்த களிமண் வடிவம் ஏற்கனவே ஒரு பாட்டிலின் வடிவத்தை ஒத்திருக்கிறது.
சமந்தா, நீ வேகத்தை அதிகரிக்க வேண்டும். ஓ, அது அருவருப்பாக இருக்கிறது. சரி, இப்போது ஏதாவது செய்ய முயற்சிப்போம். சோ
அது கடினமாக தெரியவில்லை. ஆஃப். ஓ ஓ, அதுதான். ஆஃப் ஆஃப் மற்றும் அது போல இருக்கலாம்.
என்ன?
ஏய், என்ன சிரிக்கிறாய்? ம், என்ன? பெண்கள் ரொம்ப குளிர்ச்சியா இருக்கிறார்கள். ஆனால் எனக்கு அஃப் கண்டிப்பாக பாட்டிலாக தெரியவில்லை. இல்ல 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 இல்ல. சரி, புதிதாக ஏதாவது முயற்சிப்போம். ஏய், என்ன? ம் ஹும்.
அதுதான். என்ன?
ஓ இல்லை, சமந்தா ஜேன் செய்த வேலைகளை கெடுக்க முடிவு செய்தது போல தெரிகிறது. ஏழை ஜேன், அவளது பல வேலைகள் வீணாகிவிட்டன. ஆம் சமந்தா, நீ எதையாவது செய்ய முடிந்தால் அதற்காக மற்றவரின் வேலைகளை கெடுக்க வேண்டியதில்லை. ஓ, நேரம் முடிவடைகிறது போல தெரிகிறது. நிறுத்து.
அப்படியெனில இப்போது உன்னோட தொடங்கலாம். சமந்தா, நீ என்ன செய்தாய் எனக்கு காண்பி. ஓ, என்ன கொடுமை! ரொம்ப ரொம்ப இல்ல ஜேன், உன் படைப்பை எங்களுக்கு காண்பி. உம், ஆ, இல்லை, அது உங்களுக்கு தேவையானது அல்ல. நீங்கள் சிறப்பாக செய்யலாம். எம்மா ஓ ஹம், நான் உங்கள் சிறந்த படைப்பை காட்சியகத்தில் வைக்க மாட்டேன். ஆனால் நீங்கள் மற்றவர்களை விட நிச்சயமாக சிறப்பாக செய்தீர்கள். வாழ்த்துக்கள் எம்மா, நீங்கள் வெற்றியாளர். மேலும் உங்களுக்கு வாக்குறுதியான பரிசு.
இங்கே நாம் போவோம். ஓ, எனக்கு எவ்வளவு தாகமாக இருக்கிறது. மன்னிக்கவும் பெண்களே, இன்று பகிர்ந்து கொள்ள மனமில்லை. சுவையாக இருக்கிறது.
வாவ், எத்தனை பழங்கள் இருக்கின்றன. ஆனால் காத்திருங்கள், அது உணவுக்காக அல்ல. பெண்கள் பழத்துடன் பீட்சா வரைய வேண்டும். வாவ், இத்தகைய மணமுள்ள பீட்சாவுக்காக கடித்து பார்ப்பது நிச்சயமாக மதிப்புள்ளது. தயார் பெண்களா? வாருங்கள்.
சரி. ஓ, என்ன ஒரு சுவையான ஆரஞ்சு. மன்னிக்கவும், ஆனால் நான் என்னை அடக்க முடியல. அதனால இங்கே இன்னொரு துண்டு இருக்குது.
ம், ரொம்ப சுவையா இருக்குது, ருசியா இருக்குது. எம், ருசியா இருக்குது.
ஏய், அது எலுமிச்சையா? எவ்வளவு புளிப்பாக இருக்கிறது. அஃப், வாவ், ஒரு மாதுளை எவ்வளவு இனிப்பாகவும் சுவையாகவும் இருக்கிறது. இது நம்ப முடியாதது. உனக்கு என்ன பிரச்சனை?
சமந்தா பணியை தவறாக புரிந்து கொண்டது போல தெரிகிறது. இது பழம் சாப்பிடும் போட்டி அல்ல, ஆனால் ஓவியம் வரைவதற்கான சவால். ஆனால் எம்மா மிகவும் சுவாரஸ்யமான ஒன்றை கண்டுபிடித்தது போல தெரிகிறது. வாவ், அவள் பழத்திலிருந்து சாறை தட்டில் பிழிகிறாள். இது உண்மையான வண்ணம் போல தெரிகிறது. கிவி, ஆரஞ்சு, மாதுளை. இந்த பிரகாசமான நிறங்களை பாருங்கள்.
சரி. இப்போது மஞ்சள் நிறத்திற்காக சிறிது எலுமிச்சை. அருமை.
இப்போது எம்மா ஒரு தூரிகையை எடுத்து சாருடன் வரைய முடியும். சாதாரண வண்ணத்தோட போல. அருமையான வேலை எம்மா. வாவ்.
ம், ம், நாங்கள் குளிர்ச்சியான மற்றும் உண்மையில் அசல் ஒன்றை உருவாக்க வேண்டும். ம், நிச்சயமாக. இப்போது நாங்கள் எல்லாவற்றையும் செய்வோம். ஒரு ஆரஞ்சை எடுத்து இது போல மெல்லிய துண்டுகளாக வெட்டுகிறோம். அருமை. இப்போது நமக்கு ஒரு வாழைப்பழம் தேவை. அதை சிறிய மற்றும் சீரான துண்டுகளாக நறுக்கவும். அப்படியே, நான் நன்றாக இருக்கிறேன். இப்போது திராட்சை தேவை. எனக்கு திராட்சை மிகவும் பிடிக்கும். சரி, நமது பீட்சாவை செய்ய நேரம் வந்துவிட்டது. ஹம், இது குளிர்ச்சியாகவும் மிகவும் ருசியாகவும் தெரிகிறது. வாவ்.
நேரம் நேரம் முடிஞ்சது. உங்க படைப்பை காட்டுங்க.
அப்படியா சமந்தா, அது என்ன? ம் இல்ல, அது போதாது.
அது போல நீ முயற்சிக்கவே இல்ல.
சரி, அடுத்தவர் யார்? எம்மா.
அற்புதம்.
ம் இல்லை, அதுவும் எனக்கு தேவையில்லை. சரி, இப்போ ஜெயின். வாவ், நான் பார்க்க விரும்பியது இதுவே. அருமையான வேலை. இது இப்போது உங்களுடையது.
ம், நீ என் வரைபடத்தை விரும்புவாய் என்று எனக்கு தெரியும். சரி, இப்போது சிற்றுண்டி நேரம். ஓ, என்ன ஒரு சுவையான பீட்சா! ம், இது நம்ப முடியாதது. மிகவும் சுவையாகவும் பெரிய பீட்சாவாகவும் இருக்கிறது. ஓ ஆம்.
மற்றொரு சவாலுக்கான நேரம் வந்துவிட்டது. வாவ், என்ன ஒரு அழகான மற்றும் அழகிய கிளி. எந்த பெண்ணும் இப்படிப்பட்ட ஒரு செல்லப்பிராணியை பெறுவதில் மகிழ்ச்சி அடைவார்கள் என்று நினைக்கிறேன். ஆனால் இதை இன்னும் சம்பாதிக்க வேண்டும். சரி, எல்லோரும் தயாரா? அப்படியானால் போகலாம்.
சரி.
அப்படியானால் சில மஞ்சள் மணிகளை எடுத்துக்கொள்வோம். இதை போல இங்கே ஊற்றுவோம். தலைப்பகுதியிலிருந்து தொடங்குவோம். அருமை. அனைத்து பெண்களும் வெற்றி பெறுவதில் தீவிரமாக உள்ளனர். போலீஸ் சிரிக்கிறது. எம்மா எப்படி உறுதியாக பணியை செய்கிறார் என்பதை பாருங்கள். அருமையான வேலை. ஜான், உன்னிடம் என்ன இருக்கிறது?
ஆமா.
ஓப்ஸ், யாரோ தங்கள் கண்ணாடியை இழந்து விட்டார்கள் போல. ஓ இல்லை, ஜேன் தன் கையால் தன் ஓவியத்தை கெடுத்து விட்டாள். என்ன ஒரு பயங்கரம்! இப்போது அவள் என்ன செய்ய வேண்டும்? ஆம், ஜெயின் நிலைமையை சரி செய்ய முடியும் என்று நம்புகிறேன். முக்கியமானது எப்போதும் கைவிடாமல் கடைசி வரை போராட வேண்டும். ஓ, திருக்கிளி தனது இறகை இழந்து விட்டார் போல் இருக்கிறது. நீங்கள் அதை பார்த்தீர்களா? அது மற்ற பங்கேற்பாளர்களுக்கு இடையூறு செய்யாது என்று நம்புகிறேன். ஓ ஆம், நான் சொன்னதுதான். சமந்தாவின் வேலைவும் கெட்டுப்போய்விட்டது போல் இருக்கிறது.
என்ன?
மற்றும் எவ்வித நேரமும் இல்லை. ஆகவே ஜேனுடன் தொடங்கலாம்.
ஓ, என் கடவுளே!
அப்படியா?
ஓ இல்ல.
ஆம் ஜேன், அது நல்லதல்ல, தெளிவான இல்லை.
ஐயோ, சமந்தா என்ன செய்கிறாள்? ஹம், எவ்வளவு எளிமையான ஆனால் புத்திசாலித்தனமான தந்திரம். சரி, ஆம், டெஸ்.
சரி எம்மா, உன்னிட்ட என்ன இருக்கிறது என்று காட்டு.
ஓ, நீ என்னை கிண்டல் செய்கிறாயா? இது மிகவும் மோசமாக இருக்கிறது. உஃப், இல்லை சமந்தா.
அது முற்றிலும் வேறுபட்ட விஷயம். பாராட்டுக்கள் சமந்தா. இந்த அழகான கிளி உன்னுடையது.
ஓ ஆம், ஹா, நன்றி நன்றி. சரி, என் அழகான திருக்கிளி எங்கே? அங்கே இருக்கிறார். உன்னை போய்க்க காத்திருக்க முடியவில்லை. இங்கே வா. ஓ, என்ன செய்கிறாய்? ஓ, இது வலிக்கிறது. அவர் என் கையின் பாதியை கடிக்க முயன்றார். உஃப்.
வாவ், இவை ஸ்னீக்கர்ஸா? ஆசிரியர் ஒரு அசாதாரண சவாலோடு வந்திருக்கிறார் போல. வாவ், என்ன அழகான பிரகாசமான ரோலர் ஸ்கேட்கள்! உங்களுக்கு ரோலர் ஸ்கேட்டிங் பிடிக்குமா? Tracer Switcherane skates or roller skates, riches us funny art and spree articles morning.
சரி, இது மிகவும் எளிதாக இருக்க வேண்டும்.
நாம் இங்கே ஒரு எளிய வடிவத்துடன் தொடங்குகிறோம். ஹம், அருமை. இப்போது அங்கே சிறிது சிவப்பு. ஊ, அதுவே.
ஹம், சரியானது. நான் சிறப்பாக செய்கிறேன் என்று உணர்கிறேன். சரியா?
வாவ்! ஓ, எம்மா போகிறாள். அ- அவள் அவள் மிகவும் நன்றாக இருக்கிறாள். சரி, நானும் முயற்சிக்க வேண்டும். உம், இது மிகவும் வேடிக்கையாக இருக்கிறது. அது அவ்வளவு கடினமில்லை. ஒரு பூ இங்கே, இன்னொரு பூ இங்கே.
பெண்கள் வந்து ரொம்ப நன்னா இருக்காங்க. சமந்தா அங்கே எப்படி சமாளிக்கிறாள்? சமந்தாவின் வடிவங்கள் எளிமையாக தோன்றினாலும் அவள் அவற்றை ஆன்மாவுடன் வரைகிறாள். சரியா? ஆம், எம்மா மற்றும் ஜேன் நம்ப முடியாத அளவுக்கு குளிர்ச்சியாக இருக்கிறார்கள்.
அற்புதம் அப்பா.
Oh, I was traders that for him free entry and I could start.
ஏய், அவள் உண்மையிலேயே எம்மா மற்றும் ஜேன் இடையே பிரிவை ஏற்படுத்தப் போகிறாளா?
வாவ், சமந்தாவின் திட்டம் வேலை செய்கிற மாதிரி தெரிகிறது. பெண்களே, சண்டையிடாசீர்கள். எதற்காக இவ்வளவு சண்டை? எதற்கும் இல்லாமல். இது சமந்தா தான். நீங்கள் எப்படி புரிந்து கொள்ளவில்லை? அதுக்கிடையில் எம்மா தனது ஸ்னீக்கர்களுக்கு சக்கரங்களை பொருத்தப்பீராள்.
ஏதோ ஒன்று எனக்கு இது ரொம்ப குளிர்ச்சியா இருக்கா அப்படின்னு சொல்றது.
வாவ், என்ன அழகான நிறங்கள்!
அது அற்புதம், மிகச் சிறப்பு.
ஐயோ.
ஆவலுடன். என்ன நேரம்! நிறுத்து. உங்கள் சிறந்த படைப்புகளை காட்டுங்கள் பெண்களே. சரி சமந்தா. உம், இல்லை, மன்னிக்கவும், ஆனால் இது எனக்கு தேவையானது அல்ல. சரி, இப்போது ஜேன், நான் என்ன சொல்ல முடியும்? இல்ல, இந்த வேலை எதுவும் சரியில்லை. இது மிகவும் பயங்கரமாக இருக்கிறது. சரி, இது என்ன? வாவ் எம்மா, நீ ஒரு சிறந்த முடிவை காட்டியிருக்கிறாய். நல்ல வேலை, அருமையான வேலை. இதோ உனக்கு நன்றாக கிடைத்த பரிசு.
அப்படியா? இப்போது அதை முயற்சிப்போம். அது உண்மையில் பொருந்தவில்லை. உண்மையிலா? ஓ இல்ல.